வாழ்வோம் வாழி. எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நான் நல்லவன்னு ஒருத்தன் சொன்னா அவன் நல்லவன் இல்லை. அதை நிரூபிக்கிறதுக்கு அவன் ஏதோ முயற்சிக்கிறான். கவனமா இருக்கணும். நீங்க ஞானத்துல இருந்தா இதெல்லாம் பட்டுன்னு தெரிஞ்சிடும். இவன் அவன் நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு இருக்கிறான். அப்ப அவன் கெட்டதை மறைக்கிறதுக்கு நம்மள்ட்ட என்ன பண்றான்? பூசு பூசுறான். நல்லா யோசிச்சு பாருங்க. தீபம் காட்டுச்சு பாத்தியா, தரச பாத்தியா, இப்ப நான் என்ன பண்றேன், ரெண்டு பேருக்கும் கரெக்டா 50-50 இதுல போட்டு நான் தாரேன். சரி சரின்னு சரி உட்காருங்கன்னு ரெண்டையும் கையை கட்டிட்டு உட்காருங்கன்னு. ஏன்னா தேவையின் போது நம்ம கையை மட்டும் இல்ல, தலையை கூட தொங்க போட்டு போட்டோம், காலில் கூட விழும். இதுதான் குணம். நம்முடைய தேவைக்காக நாம் எவ்வளவும் பணிந்து போவோம். இப்ப தேவை அந்த ரெண்டு பூனைக்கு இருக்குது. குரங்கு என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரும் கீழே உட்காருங்க, முட்டி போட்டு உட்காருங்க, ரெண்டு கையையும் கட்டிக்குங்க, வாய் திறக்க கூடாது, நான் பங்கு கரெக்டா வச்சு உங்களுக்கு தருவேன், அப்புறம் சாப்பிடு. ரெண்டுக்கும் சந்தோஷம். இப்படி வந்து ஒரு ஆள் நமக்கு நடுநிலையா கிடைக்கணுமே. Thanks God. ரெண்டு என்ன சொல்லுச்சு? Thanks God. இதுவே தப்பு. நீ thanks God சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. உனக்கு முதவே இறைவன் என்ன கொடுத்துட்டாரு? அறிவை கொடுத்துட்டாரு. நீ கரெக்டா பயன்படுத்துறேன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையே இல்லையே. அப்ப இறைவனை நம்பல, இறை பொருளை நம்பல, நீ இறையை விட தூரம் இல்லை. அப்புறம் என்ன thanks? Don't say thanks. நீங்க என்ன பண்ணுங்க, நல்லவனாக வாழுங்க, அதுவே போதும். சொல்லி காட்டுவேன். இப்ப என்ன பண்ணுச்சு குரங்கு சொல்லிச்சு ரெண்டு பூனைகிட்டையும், நான் இப்ப பங்கு வைக்க போறேன், are you ready? ரெண்டு பேரும் சமாதானா? அது ரொம்ப யோக்கியமா இருக்குன்னு காட்டுது. அதான் சொன்னேன், இந்த அயோக்கியம் தான் பயங்கர யோக்கியனா நடிப்பான். இப்ப அந்த பண்ணை காட்டுச்சு, வெள்ளை பூனை கையில கொடுக்குது, பாத்துக்க நீ தந்த பண் தானே இதுன்னு. ஆமான்னு உடனே கருப்பு பூனை கையில வாங்கி கொடுத்தது, பாத்துக்க நீ பாத்து சொன்ன பண்ணு தானே இதுன்னு. லூச அங்க இருந்து எடுத்து வந்து நீங்க தானே கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் இப்ப உங்கள்ட்ட காட்டணும்? நம்ம சிந்திப்போமா? இது சாதாரண நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு நடந்ததுன்னா என்ன நினைப்போம்? இவன் எவ்வளவு கரெக்டா இருக்கான், எவ்வளவு உண்மையா இருக்கிறான், அப்படிதான் நினைப்பான். நமக்கு முன்னாடிதான் கொடுத்துருக்கோம், நம்ம முன்னாடிதான் வச்சுட்டு இருக்குது. இதுக்கு வாங்கி உங்களை தானே உங்களை தான் காட்டணும்னா அப்ப ஏதோ அது பிளான் பண்ண நினைக்க வேண்டாமா? ஞானத்தில் இருந்தா தான் அந்த சிந்தனை எல்லாம். ஞான பயணத்தில் உள்ளவர்களுக்கு இது பிடிப்பு. நன்றா ஞாபகம் வைத்துக் கொள்கிறார்கள். உடனே கருப்பு பூனையை பார்த்துட்டு ஆமா ஆமா சீக்கிரம் பங்கு வச்சுட்டா பசியா இருக்கு. உடனே இது வாங்குச்சு, முன்பக்கத்தையும் காட்டிச்சு, பின்பக்கத்தையும் காட்டிச்சு, மேல காட்டிச்சு, கீழே காட்டிச்சு, அழகா பாத்துக்குங்க, இப்போ இதை நான் பங்கு வைக்கிறேன், இந்த சைடுல பாதி, இந்த சைடு கரெக்டா கரெக்டா போடுங்க.
இந்த சைட்ல பாதி இந்த சைட்ல பாதி கரெக்டா போடணும்னு கருப்பு பூனை அப்படின்னு இருக்கு. வெள்ளை பூனை சொல்லு, அதான் பிச்சைக்காரங்க, அதுக்குள்ளேயே ஏன் பைத்தியக்கார மாதிரி பேசிடுங்க, பொறுமையா இரு. அது புரிஞ்சுக்கிச்சு, ஏதோ மாட்டிக்கிட்டோம். வெள்ளை பூனை ரொம்ப அமைதியா சொல்லிச்சு. உடனே குரங்கு உஷாராயிட்டு, ரொம்ப இதுகளுக்கெல்லாம் பொறுமை கொடுக்கக்கூடாது, ரெண்டும் கட்டி பறிச்சுட்டு போயிட போதுன்ட்டு உடனே பண்ண அப்படி குடிச்சு ரெண்டு பக்கமா இழுத்துது. நேர் இந்த பக்கம் இந்த கையில ஒரு பீஸ், இந்த கையில. உடனே இந்த கையில இந்த பீஸ கருப்பு பூனை எனக்கு தாங்கிறது, வெள்ளை போனா அதை கேக்குது. நோ நோ நோ, நான் இப்ப எதுக்கு வந்திருக்கேன்? சேட்டிட்ட இருந்து தராச திருடிட்டு வந்திருக்கிறோம், பேலன்ஸ் பார்க்கணுமா வேண்டாமா? இப்ப என்ன பண்றேன், இந்த தட்டுல இதை போடுறேன், இந்த தட்டுல இதை போடுறேன், ரெண்டும் அளவை நீங்க நடுவுல முள்ள பாருங்க. ரெண்டும் முள்ள பாருங்க. பார்த்ததுன்னா இடது பக்கம் இருக்கிறது அப்படியே சரி, வலது பக்கம் குறைவு. உடனே வெள்ளை பூனை சொல்லிச்சு, இந்த பக்கம் நிறைய சரியில்லைன்னு. கருப்பு பூனை, ஆமா நீ என்ன பிச்சை கரெக்டா பிக்க தெரியலையே உனக்கு, பிச்சு போட்டீங்களா, அப்ப ரெண்டும் கரெக்டால இருக்கணும், அந்த பக்கம் குறைவா இருக்கு, இந்த பக்கம் நிறைவா இருக்குது, கரெக்டா வை. குரங்கு சொல்லிச்சு, பொறுத்துங்கப்பா, அந்த வேலை தானே பார்க்க வந்திருக்கேன். இந்த பக்கத்துல இருந்ததை எடுத்து ஒரு கடி கடிச்சு. எது குரங்கு இந்த பக்கத்துல இருந்த பன் பீஸ் எடுத்து ஒரு கடி கடிச்சு, ரெண்டு பூ மண்ணை சொன்னதுன்னா எடுத்ததுன்னா நாங்களே இன்னும் நாக்குல ஒட்ட வைக்கல, பல்லு படல. ஆனா அதுக்குள்ள என்ன பண்ணுது, அது எங்கேயோ இருந்து எப்பவுமே இடையில அடுத்தவர்களை விடாதீர்கள், சுருட்டிட்டு போயிருவாங்க. சொந்தக்காரனா இருந்தாலும் வெளிக்காரனா இருந்தாலும் தான், புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில அலோவ் பண்ணாதீங்க. உங்களுடைய தொழிலுக்கு இடையிலேயோ உங்க சிந்தனைக்கு இடையிலேயோ அடுத்தவர்களை அனுமதிக்காதீர்கள். உங்க சிந்தனைக்கு பாருங்க, தோற்றா கூட தப்பு கிடையாது. It's yours. நான் சிந்திச்சேன், சரியா சிந்திக்கல, தோத்துட்டேன், நீங்களே நிறைவடைஞ்சுக்கலாம். இப்ப நல்லா பாருங்க, உங்க கையில இருந்த பொருள் உங்க கையை விட்டு நழுவி போயிட்டுது, நீங்க தான் இழந்துட்டீங்கன்னா தேடுவீங்க. ஆனா அவ்வளவு பெரிய வருத்தம் இருக்கு, எங்கேயோ விழுந்துட்டு இருப்பான்னு சொல்லுவீங்க. ஆனா உங்க கையில இருந்து உங்க பறிச்சுட்டு ஓடணும் 10 வருஷம் ஆனாலும் நினைச்சிட்டு இருப்பீங்க, கரெக்டா தான் நான் வந்தேன், அந்த திருட்டு பையன் ஃபாலோ பண்ணி வந்து பறிச்சுட்டு போயிட்டேன். அந்த இழப்பு உங்களை வாட்டும். ஏன்னா உங்களை மீறியதாக நினைக்கும். ஆனா நீங்களே இழந்தது நாம தான் இழந்தோன்னு சமாதானம் அடையும். இதுதான் உலக வாழ்க்கை, மனிதனுடைய தன்மை.
இல்லையா? இப்ப இந்த குரங்கு என்ன பண்ணுச்சு? ஒரு பீஸ கடிச்சு நல்லா அழகா சவிச்சு ருசிச்சு இந்த ரெண்டுக்கும் தொண்டையில உமிழ்நீர் ஊறிச்சு ரெண்டு பூனைக்கும். ஆனா அது அழகா முதல் பீஸ சாப்பிட்டுட்டு அந்த தட்டுல போடுது. இப்ப இத போட்ட உடனே என்ன ஆகி போச்சு? இந்த பக்கம் மேல இருந்ததுல அது பட்டுன்னு கீழே. உடனே கருப்பு உனக்கு சொல்லிச்சு, பாரு இங்க கூட்டிடுச்சு அங்க குறைஞ்சிச்சு. இருப்பா, அவசரப்படாதப்பா, அதையும் சரி பண்ணிருந்தேன். அதை எடுத்து அதை ஒரு கடி கடிச்சு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு போட்டுது. இவன் இந்த பக்கம் இறங்க, இந்த பக்கம் ஏற, இந்த பக்கம் இறங்க, இந்த பக்கம் ஏறன்னு கடிச்சு கடிச்சு கடைசியில கடிக்க கையில பண்ணல. இதுதான் முடிவு. நடிக்க வந்த குரங்கு அத்தனையும் கடிச்சு தின்னுட்டுது. இங்கேனோடு எடுத்துட்டு வந்த ரெண்டு பூனையும் திணறிட்டு நின்னுது. இதுதான் வாழ்க்கை. ரொம்ப கவனமா இருக்கு. அப்ப ரெண்டு சிஸ்டம் நான் அதுதான் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சேன் இல்லையா? எல்லாத்துலயும் அக்னி இருக்குது, உங்கள்டையும் அக்னி இருக்கு, இன்னொன்றே அக்னி இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பூனைகளும் முதலாவது ஒரே சிஸ்டம் தான். இதுக்கையும் கண் இருக்கு, மூக்கு இருக்கு, தலை இருக்குது, கால் இருக்குது, சிந்தனைகள் இருக்குது, ஆசை இருக்குது, எல்லாம் கரெக்ட். ரெண்டும் ஒத்து போக வேண்டும். அதான் திருவள்ளுவர் சொன்னார், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்ற செத்தாரோடு வைக்கப்படும். அருமையான குறள். அப்ப அந்த ஒத்ததை அறியணும். ஏய், எனக்கும் அது வேணும், உனக்கும் வேணும். அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம்? ஒத்துக்குவோம், பிச்சுக்குவோம். எவ்வளவு கிடைக்குது நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அங்க என்ன இல்ல? பிரிவு இல்லை, பகை இல்லை, இறப்பு இல்லை. இடையில ஒரு குரங்கு உள்ள நுழைவதும் இல்லை, தட்டி பறிப்பதும் இல்லை. இப்ப ஏமாளி ஆயிட்டீங்க. ரொம்ப திறமைசாலி, நம்ம போய் வித்யாகர் வீட்டு பண்ண தூக்கிட்டு வந்தோம்னா இப்ப சொல்ல முடியாது. ரெண்டு ஏமாந்துக்கலாம். இப்ப வித்யாகர் சந்தோஷமா இருக்கும், என் வீட்டுல இருந்து தூக்கிட்டு போனீங்களே, திங்க முடிஞ்சுதா? இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நானும் நாணத்துல தான் பாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா பூனை ரெண்டும் ஆளுக்கு ஒரு திசையில ஓடும். இதுதான் உலக நடப்பு. நன்றாக சிந்தித்து பாருங்க.